வணக்கம். அரியலூர் மாவட்ட தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் மொத்தம் ஆயிரத்தி இருநூத்தி இருபது வழக்குகள் முடிக்கப்பட்டு ரூபாய் ஐந்து கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சத்தி பதிமூணாயிரத்தி நூறுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். தேசிய சட்டப்பணிகள் ஆணைக்குழு, மாண்புமிகு உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் மற்றும் தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு வழிகாட்டுதலின்படி அரியலூர் மாவட்டத்தில் இயங்கும் அனைத்து நீதிமன்றங்களிலும், குறிப்பாக அரியலூர் ஒருங்கிணைந்த நீதிமன்ற ஜெயங்கொண்டம் மற்றும் செந்துறை நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகளை விரைந்து முடிக்க இன்று அரியலூர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு ஜெயங்கொண்டம் மற்றும் செந்துறை வட்ட சட்டப்பணிகள் குழுவின் சார்பாக தேசிய மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. மேற்படி தேசிய மக்கள் நீதிமன்றத்தினை மலர் வாலாண்டினா முதன்மை மாவட்ட அமர்வு நீதிபதி மற்றும் தலைவர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு அரியலூர் துவ அரியலூரில் துவங்கி வைத்து தலைமை தாங்கினார். மேற்படி தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் முதல் அமர்வில் கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிபதி மணிமேகலை மற்றும் முதன்மை சார்பு நீதிபதி ரைஹனா பிரவீன் அவர்கள் தலைமை தாங்கினார்கள். இரண்டாம் அமர்வில் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் இன்ப கார்த்திக் மற்றும் கூடுதல் சார்பு நீதிபதி ராஜா அவர்கள் தலைமை தாங்கினார்கள். மூன்றாம் அமர்வில் நீதித்துறை நடுவர் சங்கீதா சேகர் அவர்கள் தலைமை தாங்கினார்கள். நான்காம் அமர்வில் நீதித்துறை நடுவர் சொப்பனா அவர்கள் தலைமை தாங்கினார்கள். ஜெயங்கொண்டத்தில் நடந்த மக்கள் நீதிமன்றத்தில் சிறப்பு சார்பு நீதிபதி பிரேம்குமார், கூடுதல் உரிமையியல் நீதிபதி கண்ணதாசன் மற்றும் நீதித்துறை நடுவர் பாலமுருகன் ஆகியோர்கள் கலந்து கொண்டனர். செந்துறையில் நடந்த மக்கள் நீதிமன்றத்தில் மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி வரதராஜன் மற்றும் வழக்கறிஞர் செல்வமணி ஆகியோர்கள் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி இரண்டு வழக்குகள் விசாரணைக்கு எடுக்கப்பட்டதில் எட்டு சிவில் வழக்குகளுக்கு எழுபது லட்சமும் அறுபத்தி ஆறு மோட்டார் வாகன விபத்து வழக்குகளுக்கு ரூபாய் மூணு கோடியே எண்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுக்கும் எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு சிறு குற்ற வழக்குகளுக்கு ரூபாய் ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரமும் ஒரு குடும்ப வன்முறை வழக்குக்கு, மேலும் ஜெயங்கொண்டம் நிலம் கையகப்படுத்துதல் வழக்கில் இருநூத்தி எழுபது வழக்கும் தீர்வு காணப்பட்டது. தேசியமயமாக்கப்பட்ட வங்கி வழக்குகளில் வங்கி வழக்குகளுக்கான அமைவர் அமர்விற்கு ஓய்வு பெற்ற நீதிபதி முத்துகிருஷ்ணன் மற்றும் எம் ஜி செல்வராஜ் அவர்கள் கலந்து கொண்டார்கள். மேற்படி வங்கியில் எண்பத்தி ரெண்டு வழக்குகளில் ரூபாய் தொண்ணூற்றி இரண்டு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு தீர்வு காணப்பட்டது. மேற்படி தேசிய மக்கள் நீதிமன்றத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அரியலூர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் செய்திருந்தார்கள். மேற்படி தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞர்கள், வழக்கறிஞர்கள், காவல்துறையினர், அரசு அதிகாரிகள் மற்றும் நீதிமன்ற ஊழியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.